Hi friends, good morning. இன்னைக்கு நல்லதை நானும் சொல்லுவேங்கிற நிகழ்ச்சியில நான் இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன்னா, ஹெல்மெட் போடுறத பத்தி, தலைக்கவசம் அணியறத பத்தி பேசலாம்னு இருக்கேன். தலைக்கவசங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. சமீபத்துல ஒரு வேலைக்காக நான் போயிட்டு இருந்தேன். ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்காக பைக்ல தான் நான் போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கும் போது அம்மாவும் பொண்ணும் தான் போயிட்டு இருக்காங்க ஒரு பைக் பைக்ல எனக்கு முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து தலைக்கவசம் போடாம தான் போயிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரத்துல நானும் போயிட்டே இருக்கேன், அவங்களும் அந்த பக்கமா வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு ஆட்டோ கிராஸ் பண்ணுச்சு. சடனா வந்து டக்குன்னு அவங்க பிரேக் போட்டு திரும்பினாங்க. அப்படியே கீழே விழுந்தாங்க பாருங்க. அவங்களுக்கு ஒரு சைடு இந்த அவங்க ஹெல்மெட் போடாம வந்தாங்க ஆக்சுவலா. அது அது அவங்க விழுந்ததுல அவங்க தலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைட்ல அடிபட்டு காதுல இருந்து லைட்டா ரத்தம் லைட்டா, ஆனா அவங்களுக்கு அடிபட்ட மாதிரியே தெரியல பார்த்தா. போயிட்டு பதறி போய் நாங்க போய் தூக்க போனா யாருமே பக்கத்துலயே போல. அப்புறம் கொஞ்ச நேரத்துல ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. ஆனா அவங்க வந்து ஆன் the ஸ்பாட்லயே பாத்தீங்கன்னா இதுவாயிட்டாங்க, இறந்துட்டாங்க. இந்த பொண்ணுக்கு ஒன்னும் ஆகல, அந்த பொண்ணுக்கு அடிபடல, லைட்டா மட்டும் காலில் மட்டும் லைட்டா தான் அடிபட்டது. ஸோ வந்து இது வந்து எதுக்கு சொல்றோம், இதை கண் கூட பார்த்துட்டு தான் நான் ரொம்ப வந்து இதை பத்தி சொல்லணுன்றது வந்து நம்ம எல்லாருடைய ஒரு கடமையாவுமே இருக்கு. எதனாலனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வந்து கவர்மெண்ட் வந்து எவ்வளவுதான் நம்மளுக்கு சொன்னாலும் நம்ம வந்து அதை வந்து மதிக்கிறதே கிடையாது. மதிக்காம நம்ம செய்யறதை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா இதனால நிறைய டெத்துங்க. பாத்தீங்கன்னா சடனா ஒண்ணு ஒரு ஜஸ்ட் லைக் அவங்க ஆனா அந்த ஹெல்மெட் போட்டிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு அடிபட்டிருக்காது. லைட் பின் மண்ட பின் தலையில போய் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாருமே வந்து இந்த இந்த தலைக்கவசம் அணியறத வந்து நம்மளோட கடமையா நம்ம பைக்கு உட்கார்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த தலைக்கவசத்தை போட்டுட்டு தான் நம்ம வந்து வெளியில போகணும் நண்பர்களே. வீட்லயே எங்க அம்மாவே சொல்லுவாங்க அடிக்கடி, நானே வண்டியில போகும்போதே எனக்கு ஹெல்மெட் போட்டுட்டு போகணும், ஹெல்மெட் போட்டுட்டு, நான் கூட ஒபே பண்ணாம போயிருவேன். ஆனா இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஆஹ் இனிமேல் நம்ம வந்து அது போடாம போக கூடாது, அவ்வளவு சேஃபே கிடையாதுன்னு. ஏன்னா நம்ம இப்போ நம்மளுக்கு ஏதாச்சும் ஆனிச்சுன்னா நம்ம மட்டும் இல்ல, நம்மளோட குழந்தைங்க பாதிக்கிறாங்க, ஒரு குடும்பமே வந்து ஃபுல்லா வந்து ஸ்பாயில் ஆகுது. ஸோ வந்து நம்ம வந்து இதெல்லாம் யோசிச்சு ஒரு ஃபேமிலியில எவ்வளவு முக்கியம், பேரண்ட்ஸ்க்கு எதுனா ஆனா கூட இந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து என்ன செய்வாங்க, கொஞ்சம் நம்மனாலதான் அந்த பிள்ளைங்களை, நம்ம நல்லா இருந்தா பிள்ளைங்களை வளர்க்க முடியும். நம்ம இந்த மாதிரி சடனா இந்த மாதிரி ஆனிச்சுன்னா ஒரு ஃபேமிலியே வந்து இதுவாயிருது. ஸோ வந்து நம்ம வந்து இதை எப்படியாச்சும் நம்ம இதை தவிர்க்கணும்னா நம்ம கண்டிப்பா தலைக்கவசம் அணிஞ்சே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாறணும், நம்ம திருந்தணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, பாய்.